அண்ணே ஒக்கச்சாமி அண்ணே, உன் மகனை போட்டு அடிச்சுக்கிருக்காங்கண்ணே.
ஏ பூவாத்தா, நம்ம பையன் போட்டு அடிக்கிறாங்களா?
ஐயோ, என்னங்க சொல்றாங்க?
வாடி போலாம்.
டேய், என்ன நடக்குதுங்க? எதுக்கா சண்டை?
ஏய் தள்ளுடா. உன் பையனை பார்த்து வள, இல்ல உடம்புல ரத்த ஓட்டத்தை நிறுத்துருவேன். ஜாக்கிரதை. யார பத்தி தப்பா பேசுறீங்க? வாங்கடி போலாம்.
விடுங்கடா. என்னடா அவன் என்ன கத்திட்டு போறான்? என்ன பிரச்சனை?
ஐயா, அன்னைக்கு கிணத்து மேட்டில் ராசத்தை பத்தி தப்பு தப்பா பேசிக்கிட்டாங்க. அதனால ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டாங்க.
உன்ன வாடா.
என் தலையெழுத்து எனக்கு வந்து நீ மகனா பிறந்திருக்கே. வர வட்டிக்க.
நிறுத்துங்க, எதுக்கு அடிக்கிறீங்க?
ஏண்டி அவன் இது வரைக்கும் எத்தனை தப்பு பண்ணிருப்பான்? நான் என்ன கேட்டிருப்பேனா? ஒரு பொண்ணோட வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டு வந்திருக்கான், சும்மா இருக்க சொல்றியா? ஏண்டா உனக்கு ஒரு தங்கச்சி இருந்து அதுக்கு இந்த நிலைமை வந்தா சும்மா இருப்பியா? சொல்றா.
நிறுத்துங்க. இப்ப மட்டும் ஏன் மேல இவ்வளவு கோவம் வருது உங்களுக்கு? ஆரம்பத்துல இருந்து அவனுக்கு செல்லம் கொடுத்து கெடுத்ததே நீங்க தான். இப்ப மட்டும் ஏன் வரைஞ்சுக்கிட்டு நிக்கிறீங்க? போங்க. அடிக்கிறாரா புள்ளைய போட்டு.
பண்ணுவான். என்ன காமெடி பீஸ் நினைச்சியாடா? நீ ஊரெல்லாம் போய் வம்பெடுத்துருவ, நான் பார்த்து சும்மா இருக்கணுமா? யாரு யார் வச்சிருந்தா உனக்கு என்னடா? இப்படி தாண்டா வேலை வெட்டி இல்லாம தெருவில் சுத்தி இருந்தா யாரு யார் வச்சிருக்காங்கன்னு கணக்கெடுக்க வேண்டி வரும். டேய் நஞ்சு இருடா, உன் கொடுக்கல ஒடிச்சே.
டேய் சாப்பிட்டு போடா. டேய்
அந்த ஆளுக்கே கொட்டு.
பெரியவனாட்டா புள்ள வளர்த்தி இருக்கலாம்.
வயசு பிள்ளைங்க அப்படி இப்படிதான் இருக்க செய்யும். இவரு ரொம்ப ஒழுங்காக்கும்.
ஏய் ஆடி வக்காலத்து வாங்க வந்துட்டான். வக்காலத்து.
ஏங்க காபி போட்டு தரட்டுமா?
காபி போட்டு வாயில் ஊத்து. நான் மாடா மாடா உழைச்சி ஓடா தேஞ்சிக்கிட்டு இருக்கேன். நீ ஊர்வமா விலைக்கு ஆகிட்டு வர. நீ உனக்கு உடம்புல கொழுப்பு ஏறாலும் புத்திரும். சாவுற ஓடி.
ஏங்க பாருங்க, அவனை விடுங்க. ஏதோ தெரியாம சொல்லிட்டான். நடந்து போச்சுன்னு விடுவீங்களா?
உன்னையால அந்த குடும்பம் சீரழிஞ்சு போதாமா. உனக்கு விடிய விடிய சீரியல் பார்க்க வேண்டியது. இந்த வீட்டுல என்ன நடக்கு அப்படின்னு உனக்கு ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது. முதல்ல உன் கொழுப்பு இறங்கணும். அதான் எனக்கு சப்போர்ட் பண்றேன். வேடிக்கை
ஊரு ஆயிரம் சொல்லும், அதுக்காக நல்ல சம்பந்தத்தை விட்டுற முடியுமா?
நீங்க எவ்வளவு பெரிய ஆளு, இந்த சில்லாவுக்கே தலைவர், நல்ல மனசுக்காரரு. நீங்க உங்க தங்கச்சி எப்படி வளர்த்திருப்பீங்கன்னு எங்களுக்கு தெரியாதா?
என்னங்க உங்க வீட்டுல பொண்ணு எடுக்கிறதுக்கு நாங்க கொடுத்து வச்சிருக்கணுங்க.
அப்பா சீக்கிரம் பொண்ணு வர சொல்லுப்பா, பாக்கலாம்.
ஆமா ஆமா, மாப்பிள்ளை எவ்வளவு நேரம் தான் நம்ம மூஞ்ச பாத்துட்டு இருப்பாரு. பொண்ணு வர சொல்லுங்க.
சிவகாமி.
என்னங்க?
ராசாத்தி கையில காஃபியை கொடுத்து அனுப்புமா.
சரிங்க. ஏன் சோகமா இருக்க? சிரிச்ச முகத்தோட போ.
எங்களுக்கு கொடுக்கறது இருக்கட்டுமா, முதல்ல மாப்பிள்ளை கொடு. அவர் தான் உன்னை ரொம்ப நேரமா பார்க்கணும்னு இருக்காரு. பொண்ணு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. உங்க வீட்டு மகாலட்சுமி எங்க வீட்டு மருமகளா ஆக்கிக்க போறோம். சீக்கிரமா ஒரு நல்ல தேதியை குறிச்சு கொடுங்க.
ரொம்ப சந்தோஷம். சீக்கிரமா நல்ல தேதியா பார்த்து உங்களுக்கு சொல்லி அனுப்புறேன்.
எங்களுக்கும் சந்தோஷம். சரி, அப்ப நாங்க வரட்டுங்களா?
வாங்க.
வரங்க
வரங்க வரட்டுங்களா?
போயிட்டு வரேங்க.
பரவாயில்ல, பெரிய இடத்துல மாப்பிள்ளை தேடிட்டாங்க.
டேய் சசி, எங்க அப்பா அடிச்சதுல உடம்பெல்லாம் வலிக்குதுடா.
எனக்கும் தான்டா.
எங்க அப்பா அக்கௌண்ட்லயே குடுத்துட்டாரா?
எங்க வீட்டுல சொல்லவே வேணாம். அம்மா.
என்னடா பங்காளிகளா இங்க வந்து உட்கார்ந்திருக்கீங்க கிழிஞ்ச வாயம் கூட? உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமாடா?
அட போடா.
கோட்டை பெருமாள் பொண்டாட்டிய முட்டை கடைக்காரன் பெரியசாமி இழுத்துட்டு ஓடிட்டு இருக்கான்டா. அவங்க இந்த ஊரு எல்லையை தாண்டறதுக்குள்ள நான் ஊருக்குள்ள போய் சொல்லி ஆகணும்டா. இல்லனா என் மண்டை வெடிச்சிரும்டா.
இவன் எப்படா நிப்பான்?
இவன் இம்சை தாங்கலடா. இப்ப என்னடா,
நம்ம ஊருக்காரங்க முக்காவாசி பேரு தலையில முக்காடை போட்டுக்கிட்டு கள்ளச்சாராய குடோன் பக்கம் போயிட்டு இருக்காங்களா. இந்த விஷயத்த நான் ஊருக்குள்ள சொல்லிட்டு நானும் வந்து சேர்ந்துறேன்டா. வரேன்டா, தலை வெடிச்சிற மாதிரி இருக்குடா.
இவன் இம்சை தாங்கலடா. டேய், அந்த கரும்பு எங்கன்னு பாத்துடலாம் வாங்கடா.
வாடா, சாரா கூட போய் பாப்போம்டா, வாடா.
சரி, குடோனுக்குள்ள என்னதான் இருக்குன்னு போய் பாப்போம்.
ஏய், அங்க யாரோ இருட்டுல ஓடிட்டு இருக்காங்கடா, யாருன்னு பாப்போம் வாங்கடா.
டேய் இருங்கடா, நானும் வர்றேன்.
டேய் இந்த பக்கம் போய் தேடுங்கடா. டேய் அந்த கரும்பு கட்டுக்குள்ள போய் தேடுங்கடா. வாங்கடா சீக்கிரம்.
ஏய் வேகமா வாங்கடா.
அந்த பக்கம் போய் பாருங்கடா. டேய் இதோ அந்த புதருக்குள்ள போய் பாருங்க. விடியறதுக்குள்ள அவங்கள கண்டுபிடிச்சு கரும்பு காட்டுல போட்டு கொளுத்துங்கடா.
ஏய் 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 நில்லு. ஏய் ஏய் நில்றா.
எங்கடா தம்பி இருக்க? அவங்க ரெண்டு பேர்த்தையும் கண்டுபிடிச்சியாடா? இல்லையா? நாங்களும் தேடிக்கிட்டு இருக்கோம். எங்க கண்ணிலேயே அவங்க மாட்டலடா. சரி சரி, நீ முக்கூட்டு ரோட்டுக்கு வந்துரு, நாங்களும் வந்துடுறோம். வாங்கடா.
அன்னைக்கு என்னமோ பெருசா பேசுன உங்க அண்ணன். டேய் மாப்ள, இவங்க ரெண்டு பேரையும் ஊருக்குள்ள நிறுத்தி நாம அன்னைக்கு சொன்னதெல்லாம் உண்மை நிரூபிப்போம்டா.
அண்ணே, எங்களை மன்னிச்சிருங்க அண்ணே. தயவு செஞ்சு எங்க அண்ணன் கிட்ட மாட்டி விட்டுறாதீங்க அண்ணே.
எந்திரி.
ப்ளீஸ் அண்ணே, எங்களை காப்பாத்துங்க அண்ணே.
என்ன கெஞ்சுற? எந்திரி. இதுக்கெல்லாம் நாங்க அசர மாட்டோம். ஏய், அன்னைக்கு உங்க அண்ணன் என் ரத்த ஓட்டத்தை நிறுத்துறேன்னு சொன்னால, இன்னைக்கு வரட்டும், அவனோட ரத்த ஓட்டத்தை நான் நிறுத்துறேன்.
அண்ணே, அவங்க கிட்ட வந்துட்டாங்க அண்ணே.
அங்க பாருங்கடா.
அண்ணே, எங்களை தயவு செஞ்சு விட்டுருங்க.
ஒரு இடம் விடாதீங்க.
நீ இந்த பக்கம் போய் பாரா. டேய்
டேய் நீங்களா இங்க என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? என்னடா திரு திரு முடிக்கிறீங்க? சொல்லுடா.
யோ, நாங்க என்ன பண்ண உனக்கு என்ன, உன் வேலையை பாரு.
ஏய்
டேய் இரு இரு.
ஐயோ அப்படியா? ஏய் ராசாத்தி ஊரை விட்டு ஓட்டாளாண்டா.
டேய் இருடா.
யோ, அவ யார கூப்பிட்டு எங்க ஓடினாலோ என்கிட்ட வந்து விசாரிச்சுட்டு இருக்க லூசா நீ?
ஏய்
டேய் இருடா. முதல்ல தங்கச்சியை தேடுவோம். உங்களை அப்புறம் வச்சுக்கிறோம். வாங்கடா, அந்த பக்கம் போய் தேடுவோம்.
வாங்கடா போலாம்.
வாங்க.
சரியான ஆள்டா.
இவனுங்களுக்கெல்லாம் வேற வேலையே இல்லடா, கூட்டம் கூட்டமா வந்து மிரட்டுறானுங்க.
ஏண்டா மாப்பிள, எங்கடா போய் தேடுவானுங்க?
கவலைப்படாதீங்கம்மா, நாங்க பாத்துக்கிறோம். டேய் வாங்கடா.
டேய் என்னால ஜம்ப் பண்ண முடியாதுடா, வர்றேன். டேய் டேய் நில்லுங்கடா, வரேன்டா. டேய்
புகைப்பிடிப்பது புற்றுநோய் உண்டாக்கும். புகைப்பிடிப்பது உயிரைக் கொல்லும்.
அண்ணா, அந்த நடுத்தரு நாராயண வீடு பூட்டி இருக்குண்ணே. ராத்திரியோட ராத்திரியா குடும்பத்தோட ஊரை விட்டு ஓட்டானே.
மேற்கால இருக்கிற அக்கா வீட்டுக்கு போன போடுற.
சரிண்ணே.
அண்ணே, நமக்கு தெரிஞ்ச இடத்துல எல்லாம் விசாரிச்சு பார்த்துட்டேனே, யாரும் பார்க்கலன்னு சொல்றாங்க.
அக்கா பொண்ணு சுவிட்ச் ஆஃப்ல இருக்குண்ணே.
அந்த ஓடுகள் சிரிக்கை எங்க இருந்தாலும் தூக்கிட்டு வாங்க. அவ சங்க அறுத்து நாக்கி போட்டதான் என் ஆத்திரமே அடங்கும். அவ நல்லவன் ஊரெல்லாம் சொல்லிட்டு இருந்தேன். இப்ப என்னாச்சு? எந்த மூஞ்ச வச்சுட்டு வெளில போவேன்? அந்த சிரிக்கையால நம்ம குடும்ப மானமே போச்சு. போங்க, போய் அந்த நாயை இழுத்துட்டு வாங்க.
வாங்கடா.
என்னங்க, உங்க பையன் விடுற கொரட்டை சத்தத்தை கேட்டீங்களா?
கேட்டேன்டி. பாவம், அவனாவது ஒழுங்கா தூங்கட்டும்.
எல்லாமே நீங்க கொடுத்த செல்லம் தாங்க. என்னமோ அவன் சம்பாதிச்ச காசுல நீங்க உட்கார்ந்து சாப்பிடுற மாதிரி பேசுறீங்க.
அவன் சம்பாரிச்சா நம்ம சாப்பிடணும், நாம சம்பாரிச்சல அவன் சாப்பிட்டோம். அதுவும் தாத்தா சொத்தை சாப்பிடறான். அதனால தான் கொரட்டை கூட தாத்தா மாதிரி விடுறான்.
என்னங்க லூஸ் மாதிரி பேசுறீங்க? கொரட்டை சத்தம் கூட தாத்தா மாதிரி இருக்கும்.
தாத்தாவோட சொத்துங்கிறது காடு கரை காசு பணம் இல்ல. அவர் சின்ன வயசுல ஆட்டம் போட்டார்ல, அதை அத்தனையும் நம்ம பையனை போடுவான். அதான் தாத்தாவோட சொத்து. அது மட்டும் இல்ல, என்னைக்கு அவன் திருந்தி வந்து எனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைங்கன்னு சொல்றானோ அன்னைக்கு தான் அவன் உண்மையிலேயே திருந்திட்டான்னு அர்த்தம். புரியுதா?
நல்ல குடும்பத்துல வந்து வாக்கப்பட்ட
புரியாத மாட்டை கட்டி நான் பாடுறது எனக்கு தான் தெரியும்.
ராசாத்தி வந்தாலாக்கா? அவ வந்துட்டான்னு போன் பண்ணாத, செத்துட்டான்னு சேதி சொல்லு. குடும்ப மானத்தை வாங்கிட்டாளே.
மருமகனே, என்ன நல்லா இருக்கியா?
என்னையா?
கௌரவம் பாக்குறேன் கௌரவம் பாக்குறேன்னு சொன்னியே, என்ன ஆச்சு உன் கௌரவம்? அன்னைக்கு என் புள்ள கையை பிடிச்சி இழுத்தான்னு கையை வெட்டினிய, இன்னைக்கு உன் தங்கச்சி எவனோ ஒருத்தன் கூட ஓடி போயிட்டால, இப்போ எதை வெட்டுவ, எப்படி வெட்டுவ? ஆ, ஒரே காரி துப்புதியா?
பணங்காசு வந்துட்டா சொந்த பந்தங்களை வெட்டிடாதீங்க மாப்பிள. என் புள்ளைய விட்டுட்டு வேற ஒருத்தனை கட்டி வைக்க பாத்தீங்கல்ல, இப்ப என்னாச்சு? அவன் இன்னொருத்தனை கூட்டிட்டு ஓடி போயிட்டா. அப்படியே திரும்பி வந்தாலும் அந்த ஓடு கலிசிற்கு எவன் கட்டுவான்? மலையே ஏறினாலும் மாமா மச்சம் ஓரவன் வேணும். அத மனசுல வச்சுக்கோங்க மாப்பிள.
ஏண்டி வந்தமா விசாரிச்சுமா போனமானு இல்லாம வெந்த புண்ணுல ஏண்டி வேலை பாச்சுற? அவரே நொந்து நூலாய் உக்காந்துட்டு இருக்கிறாரு, நீ வேற எண்ணெய் ஊத்தி விளக்கேத்தி வச்சு பாக்குறியா? போடி வெளியா. ஏங்க அவன் கைய வெட்டினதுக்கு பதிலா இவன் வாயை வெட்டி இருக்கலாம்ல.
நிறுத்துடி, என் வாய் வெட்டுறது இருக்கட்டும், முதல்ல ஊர் வாயை பொத்து. ஏங்க மரியாதை இல்லாத இடத்துல நமக்கு என்ன வேலை? வாங்க போலாம்.
மனுஷனா பிறந்தா மானம் வேணும்டி, இவனுக்கு எதிரி மானம்?